Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு கேரட் அல்வா செய்ய போகிறோம். ரெகுலராக நம்ம ஊட்டி கேரட்டு வாங்கி செய்வோம். அது ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது டெல்லி கேரட்டுன்றது அது கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்கும், ரெட் கலரில் இருக்கும். அதோட கூட நம்ம பால்கோவாவும் சேர்த்து செய்யும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க அந்த கலைமணி கிச்சனுக்கு லைக் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்தாப்புல நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுதான் ஊட்டி கேரட் வந்து ரெகுலராக நம்ம பொரியலுக்கு சேலடு இது மாதிரிலாம் இது செய்வோம். அது இல்லாமல் இப்போ நம்ம இது வந்து இதுதான் இந்த டெல்லி கேரட்டுன்றது. கலரே எப்படி வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம். இது ஆரஞ்சு கலரில் வரும், இது நல்லா ரெட் கலரில் வரும். இப்போ நம்ம இது தான் செய்ய போகிறோம். இது இப்போ நம்ம தோல் சீவிட்டு திருவி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம 3 கேரட் இது திருவி எடுத்தது. இது நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கேரட் அல்வா செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பானல் வச்சுக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கினா தான் நம்ம பால்கோவாலாம் போட்டு செய்யும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா நான்ஸ்டிக் மாதிரி எடுத்துக்கோங்க. அது மாதிரி எடுத்துக்கிது. சூடு ஏறினோடனே நம்ம நெய் வந்து ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனு மாதிரி ஊற்றி முன்ன முந்திரியை வறுத்துக்க போகிறோம். ஏலக்காய் ஒரு 5 எடுத்துருக்குறோம். இது நெய் காஞ்சிருச்சு, இப்போ இதில் போட்டுடலாம். அதே இதில் முந்திரி ஒரு 10 எடுத்துருக்குது, அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி வறுபட்டுருச்சு, அது எடுத்துடலாம் தனியாக. அடுத்து அதே இதில் அந்த நெய்லேயே கேரட்டை வந்து வறுத்துக்க போகிறோம். இது ஒரு 5 நிமிஷம் வதக்குனா போதும். அதுலேயே பாதி வெந்துடும். அப்போ நம்ம இதில் கொஞ்சம் பால் சேர்த்த போகிறோம். அந்த கேரட் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம பால், ஒரு காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுனாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியான பால் இருந்தால் தான் இது ஒரு 100 மில்லி ஆகிற மாதிரி எடுத்துருக்குது. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விடலாம். பால் சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது ஸ்வீட்டு கேரட்டே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம பால் கோவா வேறு சேர்த்த போகிறோம். அதனால் ஸ்வீட்டு ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கும். 100 கிராம் மாதிரி சர்க்கரை எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம ஒரு சேர்த்திட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் வேணால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டு வேணும்னா ஒரு 100 கிராமே போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு 50 கிராம் போட்டால் போதும். சர்க்கரை போட்டோடனே கொஞ்சம் இலகி தண்ணி மாதிரி விட்டு வருவோம் இருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் கிளறினோம்னா கெட்டி ஆகிடும். ஒரு 100 கிராம் பால் கோவா எடுத்துருக்குது, அது இதில் சேர்த்துக்கலாம்.
இது சர்க்கரை போடாத பால்கோவா தான். சர்க்கரை போட்ட பால்கோவா போட்டிங்கன்னா சர்க்கரை வந்து போடாமையே செய்யலாம். இது பால்கோவா நல்லா கட்டியெல்லாம் மசிச்சு விட்டுட்டு இந்த கேரட்டோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி கலக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு 4 ஸ்பூன் நெய் மாதிரி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் இலகுன மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா இப்போவே கெட்டியாக எடுத்துட்டோம்னா சாப்பிடும்போது ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் எடுத்து ஆஃப் பண்ணிடலாம். மேலே வறுத்த முந்திரியை போட்டுக்கலாம். கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்க்குறதுக்கு ஓவியா வந்திருக்கிறா. டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுவாள்.
ஸ்வீட்டு செம்மையாக இருக்குது. அதுவும் அந்த பால்கோவா போட்டு அந்த பால்கோவா டேஸ்ட் தனியாக, கேரட் ஆக்சுவலாக அந்த ரா டேஸ்ட் வந்து தெரியவே இல்லை. இது வந்து ஒரு வெஜிடபிள் வச்சு பண்ண இது மாதிரி தெரில.
ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
ஸ்வீட் சூப்பராக இருக்குது. ஒரு டெசர்ட்டாக செம்மையாக இருக்கும்.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த கேரட் அல்வா வந்து
வித்தியாசமாக ஸ்பெஷலாக செஞ்சுருக்குது. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்.
இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் kalaimanis kitchen vellore சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸில் பார்க்கலாம். Until then, tata, bye.
Bye bye.